நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை ஆண்டவருடைய வார்த்தை மக்களுக்காக இறங்கி வருவதை இறைவாக்கினர் யோனா நூல் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆமணக்கு செடிக்காக நீ வருந்துகிறாய், நினிவே மாநகருக்கு நான் இரக்கம் காட்டாமல் இருப்பேனோ என்று ஆண்டவர் நினிவே மக்களின் கடும் துயரமான அந்த தவத்தை அவர் கருத்தில் வைத்து அவரை மன்னித்தார். இதோ கடவுளுக்கு முன்பாக மனம் வருந்தி கடவுளுடைய இரக்கத்தை தேடுகிற நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள், அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். நம்பிக்கையோடு நன்றியோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, என் தலைவரே நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். ஆண்டவர் பேரன்பு கொண்டவராக இருக்கிறார், உண்மை நிறைந்தவராக இருக்கிறார் என்பதை நாமும் பல்வேறு சூழல்களில் உணர்ந்திருக்கிறோம். இந்த தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
திருப்பாடலின் வரிகளை நாம் வாசிக்கிற போது மனம் மகிழ்வு அடைகிறது. உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும், என் தலைவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன் என்கிற ஜெபத்தை திருப்பாடல் ஆசிரியரோடு நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது நம் மனதை மகிழச் செய்கிறார் ஆண்டவர். இந்த நல்ல தெய்வம் இன்று நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் நீங்கள் மகிழும்படியாக நிறைவை தருகிறார். நம்பிக்கையோடு அவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு செவிகொடும், உம் உதவியை நாடும், என் குரலை கேட்டருளும். இதோ ஆண்டவர் நம்முடைய குரலை பல்வேறு சூழல்களில் கேட்டிருக்கிறார், நம்முடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்திருக்கிறார். இதோ இதற்காகவே அவர் நம்மோடு பயணிக்கிற தெய்வமாக இருக்கிறார். திரு அவையை நமக்கு தந்து திரு அவையின் வழியாக நாம் செயல்படுத்தக்கூடிய எல்லா காரியத்திலும் நமக்கு துணையாக இருந்து வருகிற இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர். என் தலைவரே, நீரே பேரன்பும் உண்மையும் கொண்டவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள் என்கிற அந்த வார்த்தைக்கேற்ப அப்பா தந்தையே என அழைத்து மன்றாடும் பிள்ளைகளாக உமது திருமுன் கிடக்கிற எல்லா குடும்பத்தினரையும் பிள்ளைகளையும் ஆசிர்வதிப்பீராக. பெலன் இழந்து கிடக்கிறவர்களை பலப்படுத்துவீராக. இழந்து போனதை அவர்கள் மீட்டெடுக்க உதவி செய்வீராக. நீர் கொடுக்கிற எல்லா நிறைவுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.